இப்போ இப்போ வந்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும், அஞ்சு வருஷம் ஆறு மாசம் இருக்கும். ஆனால் அப்படியே புதுசாக மெயின்டைன் பண்ற மாதிரி அப்படியே இருக்கும். ஐடி கம்பெனிக்கு வேற எந்த ஒரு பிஸ்னஸ்க்கும் வந்து நம்ம கார்பரேட்டுக்கோ இல்லை வந்து ஒரு நம்ம உள்ளூர் கம்பெனிகளுக்கோ நம்ம வந்து இன்டீரியர் பண்ணி கொடுக்க முடியும். அவங்களுடைய தேவைக்கேற்ப நம்ம கஸ்டமைஸ் பண்ணி அந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து சூட்டபிளாக நம்ம அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்க முடியும். எக்கனாமிக்கு இங்கே சாம்பிள் இருக்கு பாருங்க. இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஆஃப் ஒயிட்ல உங்களுக்கு இன்னர் போர்டு போட்டு உங்களுக்கு இது எயிட்டீன் எம்எம் போர்டு, இதை வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இந்த சைஸுக்கு கட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
இதை நேராக கொண்டு போய் கார்பெண்டர்ஸ் வந்து ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதுதான் உங்களுக்கு.
ஓகே, சூப்பர்.
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இப்போ கிச்சனுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து அக்ரலிக்குன்னு கேட்பாங்க. இது ஐ கிளாஸையோட இன்னும் நல்லா இருக்கும் அக்ரலிக் ஃபினிஷ். இது நம்மள்ட்ட இருக்கு.
ஓகே.
இப்போ இன்னர் மைக்கை வந்து முன்னாடிலாம் ஒரு காலத்துல வந்து என்ன கேட்டீங்கன்னா ஒரு சாதாரண மைக்கா போட்டிருந்தோம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேப்ரிக் மைக்கா, உங்களுக்கு அவுட்டர் மைக்கா குவாலிட்டிலேயே இன்னர் மைக்கா போட்டு கொடுக்குறோம் உங்களுக்கு.
ம் ஓகே, ஆக்சுவலாக சொல்ல போனால் பல பல டைல்ஸ் மாதிரியே மின்னுது ஒவ்வொரு பேட்டர்ன்ஸும்.
ஆமா, அது நீங்க சொன்ன மாதிரி இது இந்த ஃபினிஷ் பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஹை கிளாஸையும் பண்ணுவாங்க.
சூப்பர். ம்
ஹை கிளாஸையும் கிட்டத்தட்ட அக்ரலிக் மாதிரி வரும். இதுக்கு பின்னாடி வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் ஃபினிஷ் வந்துடும்.
ஒரு ப்ரீமியம் லுக்கில் நம்ம வந்து ஒரு பட்ஜெட் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே பண்ணிக்கலாங்கிறத.
ஆமா ஆமா ஆமா. அப்பர் சீலிங் ஃபுல்லாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். இந்த கர்டன்ஸ் எல்லாம் ஸ்பெஷலைஸ்ட் கர்டன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து இது டிவி போட்டோம். டிவிக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்டு. பக்கத்தில் வந்து வால் பேனலிங் கொடுத்துருக்கோம். வால் பேனலிங் வந்து இவங்க இந்த கஸ்டமருடைய டேஸ்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒயிட் வித் உடன் ஃபினிஷில் வந்து காம்பினேஷன். இந்த வீடு என்டையர் வீடு வந்து அந்த காம்பினேஷனில் தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து அதே தான் ஃபால் சீலிங்லேயும் வந்து உடன் ஃபினிஷ் கொடுத்துருப்பாங்க. வணக்கம், என்னுடைய பேர் ஆர்ஜி வெங்கட். உங்களுக்கு நம்ம இந்த டெக்கார் my home factory வந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபிஃப்டீன் இயர்ஸாக இந்த இன்டீரியர் பிஸ்னஸில் இருக்கோம்.
Okay, super brother. Okay okay
இது இதனுடைய register office Spencer Plaza Anna Salai நமக்கு.
okay
இங்கே வந்து இப்போ பாடியில் வந்து நீங்கள் இருக்கிற இடம் இப்போ ஃபேக்ட்ரி. இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டைரக்ட் கஸ்டமர்ஸுக்கு அது வீடாக இருக்கலாம், ஷாப்பாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், அவங்களுக்கு நம்ம வந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறோம்.
okay
அதை நம்ம வந்து B to C, business to customer உங்களுக்கு.
okay okay
அது இல்லாமல் வந்து உங்களுக்கு பி டு பி, அதாவது பிஸ்னஸ் டு பிஸ்னஸ். இப்போ வேற ஒரு இன்டீரியர் கம்பெனி இருக்காங்க, அவங்க வந்து மேனுவலாக பண்ண முடியல, நம்மகிட்ட கொடுத்து அவங்க ஃபேக்ட்ரி ஃபினிஷ் வேணும்னா நம்ம அந்த மைக்கா ப்ரெஸ்ஸிங் பண்ணுறது, அதை வந்து பேஸ்டிங் முடிச்ச பிறகு அதை ப்ரெஸ்ஸிங் முடிச்ச பிறகு உங்களுக்கு கட்டிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் எஜ் பேண்ட் பண்ணுறதுன்ற அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு.
ஓகே
இதை பண்ணி உங்களுக்கு வந்து வித்தின் ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே எவ்வளோ பெரிய ஒர்க்காக இருந்தாலும் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம், பேக் பண்ணி உங்களுக்கு.
ஓகே ஓகே மேஜரா என்ன நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஷார்ட்டா சொல்ல போனாக்க?
ஷார்ட்டாக சொல்ல போனால் இன்டீரியர் ஒர்க்கு, அதாவது ஒரு வீட்டுக்கு, ஒரு கடைக்கு, ஒரு ஷாப்புக்கு, இல்லை ஒரு ஆஃபீஸுக்கு தேவையான இன்டீரியர் ஒர்க் எல்லாத்தையுமே நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அந்த கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்கோம். இல்லை பி டு பி கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஃபேக்ட்ரி இருக்காது மேக்சிமம்.
ஓகே
அவங்களுக்கு வேலை குயிக்காக முடியணும், கார்பெண்டர்ஸ்கிட்டேருந்து அவங்களுக்கு வந்து லேட்டாக டிலே ஆகக்கூடாதுன்ற பட்சத்தில் நம்ம இதை வந்து இந்த ப்ராசஸை வந்து ஒரு வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ள முடிச்சு கொடுப்போம்.
ஓகே ஓகே.
அவங்க மெட்டீரியல் கொடுத்த உடனே அதுக்கான ஜாப் ஒர்க் பேமெண்ட் வாங்கிப்போம். இதில் என்னன்னு கேட்டால் மற்றவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்பெனியில் அவங்க வந்து எனி டைம் வந்து நம்ம லோடிங் அன்லோடிங் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு.
Okay. Oh okay.
அவங்க மெட்டீரியல் இறக்குது சண்டேன்னா சில கம்பெனியில் இறக்க மாட்டாங்க.
ஓகே.
பப்ளிக் ஹாலிடேஸ் உங்களுக்கு பொங்கல் வருது, தீபாவளி வருது, வேற வந்து உங்களுக்கு ரம்ஜான் வருதுன்னா அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு லீவ் போட்டுருவாங்க. நம்ம வந்து கஸ்டமருக்கு ஒர்க் இருக்கு, நம்ம பண்ணி கொடுக்கணுங்கும் போது நம்ம ஆளுங்க வந்து ஷிஃப்டிங் பேசிஸ்ல வந்து ஒர்க் பண்றாங்க, டே ஆஃப் சிஸ்டத்தில் ஒர்க் பண்றாங்க.
Oh oh super.
அவங்க நிச்சயமா வந்து அந்த டயத்துலையும் ஒர்க் பண்ணி ஓவர் டைம் போட்டு அவங்களுக்கு அந்த டயத்துக்கு பண்ணி கொடுப்போம். டைம்லி work completion பண்ணி கொடுப்போம்.
Okay
இந்த லேமினேட் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணல, laminate various brand இருக்கு உங்களுக்கு.
okay okay
அந்த பிராண்டுடைய கேட்லாக்ல இருந்து அவங்க என்ன கலர் சூஸ் பண்றாங்களோ அவங்கள்ட்ட வந்து ஒரு டூ த்ரீ ஆப்ஷன்ஸ் கேட்டுருவோம்.
okay ஓகே
ஏன்னா ஒரு பர்டிகுலர் கலர் மட்டுமே வேணும்னு சொல்லும்போது அது அவைலபிலிட்டி வந்து உங்களுக்கு இல்லைன்ற பட்சத்துல உங்களுக்கு டிலே ஆகலாம்.
okay
அதனால வந்து உங்களுக்கு எந்த அவங்க ஆப்ஷன் கொடுக்குறாங்களோ அது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இல்லைன்னா செகண்ட் ஆப்ஷன் இல்லைன்னா தேர்ட் ஆப்ஷன் அதில் பண்ணி கொடுத்துருவோம்.
okay.
அடுத்தது கார்காஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது இன்னர் பாக்ஸ், இன்னர் வியூ வந்து அது ஃப்ரேம் ஒர்க்கோ இல்லை வந்து பாக்ஸ் ஒர்க்கோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இங்கே சாம்பிள் இருக்கு பாருங்க.
ம்
இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஆஃப் ஒயிட்ல உங்களுக்கு இன்னர் போர்டு போட்டு உங்களுக்கு இது எயிட்டீன் எம்எம் போர்டு, இதை வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இந்த சைஸுக்கு கட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
இதை நேராக கொண்டு போய் கார்பெண்டர்ஸ் வந்து ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதுதான் உங்களுக்கு.
ஓகே. சூப்பர்.
இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிச்சனுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து அக்ரலிக்குன்னு கேட்பாங்க. இது ஐ கிளாஸையோட இன்னும் நல்லா இருக்கும் அக்ரலிக் ஃபினிஷ். இது நம்மள்ட்ட இருக்கு.
ஓகே.
இப்போ இன்னர் மைக்கை வந்து முன்னாடிலாம் ஒரு காலத்துல வந்து என்ன கேட்டீங்கன்னா ஒரு சாதாரண மைக்கா போட்டிருந்தோம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேப்ரிக் மைக்கா, உங்களுக்கு அவுட்டர் மைக்கா குவாலிட்டிலே இன்னர் மைக்கா போட்டு கொடுக்குறோம் உங்களுக்கு.
ம் ஓகே. ஆக்சுவலாக சொல்ல போனால் பல பல டைல்ஸ் மாதிரியே மின்னுது ஒவ்வொரு பேட்டர்ன்ஸும்.
ஆமா, அது நீங்க சொன்ன மாதிரி இது இந்த ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஹை கிளாஸையும் பண்ணுவாங்க.
சூப்பர். ம்
ஹை கிளாஸையும் கிட்டத்தட்ட அக்ரலிக் மாதிரியே வரும். இதுக்கு பின்னாடி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் ஃபினிஷ் வந்துடும்.
ஒரு ப்ரீமியம் லுக்கில் நம்ம வந்து ஒரு பட்ஜெட் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே பண்ணிக்கலாங்கிறது தான் நம்மளுடைய கான்செப்ட்.
ஆமாம் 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 நிச்சயமா.
ஓவரால் இவ்வளோ கலர்ஸ் இவ்வளோ பேட்டர்ன்ஸ் எல்லாமே பார்க்கும்போது டிசைன்ஸுக்கு பஞ்சம் இல்லைங்கிறது நல்லா தெரியுது.
ஆமாம் ஆமாம் நிச்சயம்.
பேசிக்கிட்டே இருக்கிறப்ப சொன்னீங்க மேனுஃபேக்சரிங் யூனிட்டே நம்ம வச்சிருக்கோம் நீங்க. ஸோ என்ன ப்ராசஸ் எப்படி நடக்குதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறீங்களா?
இப்போ நம்மள்ட்ட கஸ்டமர் வந்த உடனே ரா போர்டு வந்து பிளைவுட் கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைக்கா வந்து பேஸ்ட் பண்ணும்போது இந்த மாதிரி பேஸ்ட் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம லேமினேட் ஷீட் போட்டு இந்த கோல்ட் ப்ரெஸ் மிஷின், அது தேர்ட்டி டன் வரைக்கும் இது வெயிட் வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த மிஷினில் வந்து அவங்க ப்ரெஸ்ஸிங் போட்டுருவாங்க. ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் டு எயிட் ஹவர்ஸில் வந்து நம்ம வந்து இந்த போட்ட ப்ளைவுட்டையும் லேமினேட்டையும் நம்ம அதை ட்ரை ஆன உடனே நம்ம இதை எடுத்து கட்டிங்க்கு போயிடுவோம். நம்மள்ட்ட இந்த கோல்ட் ப்ரெஸ் மிஷின் வந்து இருக்கிறனால நம்ம காலையில் ஒரு நாற்பது போர்டு, ஈவினிங் ஒரு நாற்பது போர்டு, ஒரு நாளைக்கு எயிட்டி போர்டு வரைக்கும் நம்ம வந்து ப்ரெஸ்ஸிங் போட்டு நம்ம இந்த ப்ராசஸ் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும். இப்போ லேமினேட் அவங்க வந்து பேஸ்டிங் மேலே லேமினேட் போடுறத பாருங்க.
ஒரு பக்கம் வந்து நம்ம ஆஃப் ஒயிட் லேமினேட் போட்டிருக்கோம். இந்த பக்கமும் இப்போ ஆஃப் ஒயிட் லேமினேட் போட போகிறோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா கார்காஸ்க்கு, அதாவது இன்னர் பாக்ஸுக்காக பண்ணுறதுனால இது. இதுலேயே வந்து கலர் லேமினேட் டோர் வேணும்னா உங்களுக்கு வந்து ஒரு சைடில் ஆஃப் ஒயிட்டும் இன்னொரு சைடு வந்து எந்த கலர் லேமினேட் வேணுமோ அந்த கலர் லேமினேட்டை நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி ப்ரெஸ்ஸிங் போட்டுருவோம். இந்த கோல்ட் ப்ரெஸ் மிஷினில் வச்சது பிறகு இப்போ வந்து இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுவோம் உங்களுக்கு. இப்போ இந்த ப்ரெஸ்ஸிங் முடிஞ்சிருச்சு, ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம இந்த பிளைவுட் நம்ம பேஸ்ட் பண்ண மைக்கா பேஸ்ட் பண்ண பிளைவுட்டை நம்ம வந்து வெளியில் எடுக்கிறோம். உங்களுக்கு அதனுடைய ப்ராசஸ் எப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இப்போ பார்த்துப்பீங்க. இது இப்போ ப்ரெஸ்ஸிங் முடிஞ்சு ஹைட்ராலிக் வந்து ஓப்பன் பண்ணுறோம். இப்போ இந்த லேமினேஷன் பேஸ்ட் பண்ணதை இந்த கோல்ட் ப்ரெஸ் மிஷினில் யூஸ் பண்ணது எந்த ஃபினிஷில் வந்திருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த சர்ஃபேஸும் வந்து உங்களுக்கு பபிள்ஸ் இல்லாமல் நீட்டாக க்ளீனாக வந்து உங்களுக்கு ப்ரெஸ்ஸிங் ஆயிருக்கு, பேஸ்டிங் ஆயிருக்கு. இது அடுத்தது இந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே நம்ம கட்டிங் மிஷினில் வந்து அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ இந்த வார்ட்ரோப்காக இந்த ஷட்டர்ஸ் வந்து இதை வந்து உங்களுக்கு கட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு அந்த ப்ராசஸ் நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ கட்டிங் பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து இது வந்து ஆட்டோமேட்டிக் எட்ஜ் பைண்டர் மிஷின். இதில் வந்து த்ரூ ஃபீட்டும்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூ எம்எம் எட்ஜ் பேண்ட் போட்டு வந்து உங்களுக்கு ஃபினிஷ் பண்ண ப்ராடக்ட்டை வந்து அதுக்கு எட்ஜ் பேண்ட் போட்டு அதை ரெடி பண்ண போகிறோம். இப்போ அந்த ப்ராசஸ் தான் நடக்க போகுது. இதில் தான் வந்து இப்போ எட்ஜ் டைப் இப்போ போயிருக்கு. இது ஆட்டோமேட்டிக்காக எட்ஜ் டைப் பண்ணிட்டு அங்கே ப்ராசஸ் ஆகி முடிஞ்சு வரும், அதை அவங்க எடுத்துருவாங்க. இப்போ வந்து இந்த ஒரு சைடு நம்ம இப்போ எட்ஜ் டைப் போட்டுட்டோம். இப்போ இந்த மாதிரி நாலு சைடும் போட போகிறோம் பாருங்க. இப்போ அடுத்த சைடு போட போகிறோம். இப்போ வந்து இந்த கம்பெனியும் ஹேவல் ஹைடெக் சொல்யூஷன்ஸ் பிரைவேட் லிமிடெடும் நம்ம தான் இன்டீரியர் பண்ணியிருக்கோம். டெக்கார் my ஹோம்ல தான் வந்து இன்டீரியர் பண்ணோம். இவங்களும் நம்ம கிளைண்ட் தான். இது வந்து ஸ்பென்சர் பிளாசாவில் அண்ணா சாலையில் வந்து இவங்க ஆஃபீஸ் செவன்த் ஃப்ளோரில் வச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பிஸ்னஸ் சென்டர். இதில் வந்து இவங்க கோவர்க்கிங் ஸ்பேஸு, விர்ச்சுவல் ஆஃபீஸு இதெல்லாம் அவங்க கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயே வந்து கான்ஃபரன்ஸ் ரூம் வேணும், ரெண்ட்டுக்கு வேணும்னா அதுவும் அவுட் சோர்ஸ் பண்ணுறவங்களுக்கு அதுவும் ட்ரை அவங்க வந்து இங்கே ட்ரை பண்ணலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு four hundred five hundred companies virtual office மட்டுமே இருக்காங்க உங்களுக்கு. அது இல்லாமல் ப்ரைவேட் கேபின்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு கேபின்ஸ் நம்ம போட்டிருக்கோம். இந்த பாருங்க, இந்த கேபின்ஸ் பாருங்க. இந்த கேபின் ஒர்க்கு, இந்த பிளைண்ட்ஸ் ஒர்க்கு, இது சென்ட்ரலைஸ்ட் ஏசி நம்ம பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இது ஒரு தனியாக ஒரு ரூம் பண்ணியிருக்கோம். இது அவங்க ஹேவல் வந்து தனியாக ஒரு கம்பெனி கொடுத்துருக்காங்க, இதை ஒரு ஐடி கம்பெனிக்கு.
இந்த ஒர்க் ஸ்டேஷன்லாம் நம்ம தான் பண்ணோம் உங்களுக்கு. அதாவது இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து உங்களுக்கு ஒரு த்ரீ ஃபீட் ஒர்க் ஸ்டேஷன் தான் பண்ணுவாங்க. நம்ம இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இதை வந்து டூ அண்ட் ஹாஃப் ஃபீட்டுக்கு வந்து வச்சு பண்ணி கொடுத்துருக்கோம். எக்கனாமிக்கலாக பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இது வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் ரூமு, இதுவும் நம்ம தான் பண்ணி கொடுத்தோம் உங்களுக்கு. இதில் வந்து இந்த வியூக்காக கிளாஸ் டோர் போட்டு அதுக்கு பிளைண்ட்ஸ் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி நம்ம இந்த ஆஃபீஸ் எப்படியோ இதே மாதிரி ஐடி கம்பெனிக்கு வேறு எந்த ஒரு பிஸ்னஸ்க்கும் வந்து நம்ம கார்பரேட்டுக்கோ இல்லை வந்து ஒரு நம்ம உள்ளூர் கம்பெனிகளுக்கோ நம்ம வந்து இன்டீரியர் பண்ணி கொடுக்க முடியும். அவங்களுடைய தேவைக்கேற்ப நம்ம கஸ்டமைஸ் பண்ணி அந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து சூட்டபுளாக நம்ம அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்க முடியும். எக்கனாமிக்கலாக பண்ணி கொடுப்போம். ஆப்டிகல்ஸ் ஷாப்புக்கும் டெக்கார் my home தான் இன்டீரியர் பண்ணி கொடுத்தோம். இது பண்ணி கொடுத்து ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆகுது உங்களுக்கு. இவங்களுடைய இன்னொரு ஷோரூமும் நம்ம தான் பண்ணியிருக்கோம், அது சென்னையில் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம ஷாப்ஸும் நம்ம வந்து அஃபோர்டபுளாக கஸ்டமைஸ்டாக நம்ம பண்ணி கொடுக்குறோம் இன்டீரியர். அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும், அஞ்சு வருஷம் ஆறு மாதம் இருக்கும். ஆனால் அப்படியே புதுசாக மெயின்டைன் பண்ண மாதிரி அப்படியே இருக்கு பாருங்க. நாங்கள் ஏதாவது சர்வீசஸ்னா கூட நாங்கள் வந்து இமீடியட்டாக அட்டன் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. இந்த டேபிள்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸு, இந்த பார்ட்டிஷன்ஸு இதெல்லாம் நம்ம பண்ணது தான். இது வந்து ஐ செக்கப்காக வந்து உள்ள ரூம் மாதிரி சின்னதாக சிம்பிளாக பண்ணியிருக்கோம். இதுவும் நம்ம தான் பண்ணி கொடுத்தோம் உங்களுக்கு. இந்த கிளாஸ் செட்டிங்ஸு, அந்த ரேக்ஸ், ஸ்பெக்ஸ் வைக்கிறதுக்கான ரேக்ஸு, இந்த ஏசி ஃபிட்டிங்ஸு, இந்த ஃபால் சீலிங் லைட்டிங்ஸு, இது எல்லாமே நம்ம தான் பண்ணோம். இந்த கிளாஸ் டோரு வித் அவருடைய ஒட்டிக்கோ நேம் போர்டு, இது எல்லாமே நம்ம தான் பண்ணியிருக்கோம். மொத்தமாக ஒரு கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுத்தோம், அவருடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம். இந்த பிரிகேடு லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட்டு நம்ம one of my prestigious customer one Mister Astaf அவருடைய வீடு. இது நம்ம தான் வந்து டெக்கார் my ஹோம்லேருந்து இன்டீரியர் பண்ணோம். இது ஃபோயர் ஏரியா. இதுக்கு வந்து ஒரு லூவர் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸு, இந்த மாதிரி இது ஒரு ப்ரொஃபைல் ஹேண்டில் கொடுத்துருக்கோம். திரும்ப அதுக்கு தகுந்த மாதிரி கோல்டன் இதில் வந்து ஒரு ட்ராயர்ஸ் கொடுத்துருக்கோம். திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த ஃபால் சீலிங் ஃபுல்லாக நம்ம பண்ணது தான். இந்த ஃபால் சீலிங் ஒர்க் வந்து இது வந்து சென்டராக இருக்கிறது வந்து பேனல்ஸ் உங்களுக்கு, டபிள்யூபிசி பேனல்ஸ் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த வாஷ் பேசின் யூனிட் பார்த்தீங்கன்னா இந்த வாஷ் பேசின்லேருந்து உங்களுக்கு இந்த குவார்ட்ஸ் போட்டிருக்கோம் உங்களுக்கு. இதில் வந்து ஒரு அட்ராக்டிவாக கொடுக்கறது ஒரு மிரர் ஒன்று நம்ம ஃப்ரேம் பண்ணி பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு லிவிங் ரூம். லிவிங் ரூமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்பர் சீலிங் ஃபுல்லாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம்.
இந்த கர்டன்ஸ் எல்லாம் ஸ்பெஷலைஸ்ட் கர்டன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து இது டிவி போட்டோம். டிவிக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்டு. பக்கத்தில் வந்து வால் பேனலிங் கொடுத்துருக்கோம். வால் பேனலிங் வந்து இவங்க இந்த கஸ்டமருடைய டேஸ்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒயிட் வித் உடன் ஃபினிஷில் வந்து காம்பினேஷன். இந்த வீடு என்டையர் வீடு வந்து அந்த காம்பினேஷனில் தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து அதே தான் ஃபால் சீலிங்லேயும் வந்து உடன் ஃபினிஷ் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு யூனிட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த உடன் ஃபினிஷ் வந்து அந்த ஒயிட் லைட் கலரோட மேட்ச் பண்ணியிருப்போம் உங்களுக்கு. இது ஃபுல்லாக வந்து டைல் மாதிரி இருக்கிற பேனலிங் போட்டு இது லேமினேஷன் தான் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இங்கே மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இதுவும் அதே மாதிரி லைட் கலர். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரஃப் ஃபினிஷ் மாதிரி, ஆனால் அதுலேயே வந்து செல்ஃப் டிசைன் இருக்கிற மாதிரி வந்து அதே ஃப்ளாட்டில் வந்து கிச்சன் நம்ம பார்க்குறோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹாபும் நம்ம சிம்னியும் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இதில் வந்து இந்த ஸ்பைஸ் ரேக் வந்து உங்களுக்கு வந்து உடன் கலரும், இது மற்றதெல்லாம் வந்து இந்த இதில் இதில் மட்டும் ப்ரொஃபைல் ஹேண்டில் நம்ம ஜி ப்ரொஃபைல் ஹேண்டில் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அப்புறம் இதே மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் வந்து மூவபிளாக கொடுத்துருக்கோம். நம்ம கீழே வீல்ஸ் கொடுத்து கொடுத்ததுனால உங்களுக்கு இதாகும். இதுலேயே ட்ராயர்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் ட்ராஸ் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. தென் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஸ்பேஸ் வந்து மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இதுலேயும் இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்பெஷலைஸ்டு டைல்ஸே நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து பில்டர் ஸ்கோப் கிடையாது, நம்ம தான் பண்ணது உங்களுக்கு. இங்கே கேஸ் சிலிண்டர் வைக்கிறதா இருந்தால் அந்த நம்ம வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து விக்கர் பேஸ்கெட்ஸ் இருக்குது. ஆனால் விக்கர் பேஸ்கெட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ஒரு டோரே கொடுத்து அதுக்கு வென்டிலேஷனே கொடுத்துட்டோம் உங்களுக்கு. ஸோ இதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஃப்ட் கவரேஜ் எல்லாம் கொடுத்துருக்கோம். லாஃப்ட் கவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அதுவும் ஜி ப்ரொஃபைலே கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு high gloss mica finish, white finish வச்சு கொடுத்துருக்கோம். இந்த ஓவரால் ஃப்ளாட்டே இப்படி தான். அதில் வந்து பெயிண்டிங்கும் நம்மளே தான் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு சன்ரைஸ் பெயிண்ட்டும்பாங்க. இது வந்து ராயலி கிளாஸு. இது இருக்கிறதே கொஞ்சம் காஸ்ட்லி. இது வந்து வாஷபிள் பெயிண்ட்டு. இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ட்ரிபிள் கோட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். கரெக்டாக வால் பட்டிலாம் பார்த்து.